ஹிந்தியில் வணக்கம் பத்து விதமாக சொல்லலாங்க. Hi, Hello, Vanakkam. இதை பிரணாம் ஜி, பிரணாம் ஜி, நமஸ்கார் ஜி, நமஸ்கார் ஜி, நமஸ்தே ஜி, நமஸ்தே ஜி, ஜெய் ஹிந்த் ஜி, ஜெய் ஹிந்த் ஜி, ராம் ராம் ஜி, ஜெய் ஸ்ரீராம் ஜி, அஸ்லாம் அலைக்கும், வ அலைக்கும் சலாம், குதா ஃபிஷ், அல்ஹா ஃபிஷ் இப்படின்னு வணக்கம் பல விதமாக சொல்லலாங்க. நமஸ்தே, நமஸ்கார், பிரணாம் வந்து பொதுவாக யூஸ் பண்ணுற வார்த்தைகள்ங்க. ஜெய்ஹிந்த் மிலிட்ரியில் யூஸ் பண்ணுறதுங்க. இஸ்லாமியர்கள் உருது பேசுகிறவங்க அஸ்லாம் அலைக்கும் சொல்லுவாங்கங்க.